अग्र्यं प्रतिमुञ्च शुभ्रं।
Welcome back to my channel Simply Suba Vlogs. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்களோட avani avittam இந்த வருஷம் நாங்கள் எப்படி பண்ணினோம் அப்படிங்கிறது தான். இதை வந்து ஷார்ட்ஸாக நான் வந்து அன்றைக்கே ஷேர் பண்ணேன். நிறைய பேர் பார்த்துட்டு போலி ரெசிபி கொடுங்க சுபா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சரி, நம்ம பண்ணுறதையும் இவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகி கேட்குறாங்களே அப்படிங்கிறனால வெயிட் பண்ணாலும் பரவாயில்லன்னு இந்த வீடியோவை இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 2 வீக்ஸ் ஆகி முடித்த ஒரு ஃபங்க்ஷனுக்கான வீடியோ தான். அதை தாண்டி ஆவணி அவிட்டம்னா என்ன, இந்த yajur upakarma அப்படின்னு ஏன் அதை சொல்கிறா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை அங்கங்கே அப்படியே ஷேர் பண்ணலாம், அப்படியே பேசிகிட்டே சமைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஒரு மெயினான அப்ஜெக்டிவ். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு கப் கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அடியில் குக்கரில் தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வைக்கணும். நல்லா கடலைப்பருப்பு வேகணும், அவ்வளோதான். இதுக்கு தான் இவ்வளோ டெஃபினிஷன் கொடுத்துட்டுருக்கேன். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பூரணம் கலர போகிறோம். இன்றைக்கி வந்து போலிக்கு வந்து நான் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மைதா கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணியாச்சு, வீட்டில் யூஸே பண்ணுறதில்ல. கோதுமை மாவுலேயும் போலி சூப்பராக பண்ண வரும். எப்படி பண்ணுறது என்னங்கிறத நான் அப்படியே சின்ன சின்ன அங்கங்கே டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கலர் பொடிலாம் தேவையில்ல, மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம் அப்படின்னாவே அந்த கலர் வந்து நமக்கு நல்லா கிடச்சிரும். பெருசாக வந்து போலியில் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற வாசனைலாம் ஒன்றுமே தெரியாது. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாவை பிசையறதுல தான் இருக்குது. யூஸ்வலாக அந்த ப்ரெட் மேக்கிங்லலாம் ஒரு விண்டோ பெயின் டெஸ்ட்டோ என்னமோ ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து எப்படின்னா அந்த க்ளூட்டன் வந்து டெவலப் ஆகணும். இது வந்து நான் பேக்கிங் கிளாஸ் போகும்போது கற்றுண்ட விஷயம். அதை நீட் பண்ணுறது மூலமாக அப்படியே அந்த மாவை இழுத்தோன்னா அப்படியே ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு ஷீட் மாதிரி ஆகணும், கிழியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இந்த ப்ரெட் மேக்கிங்க்கு. ஸோ அந்த டெக்னிக்கை அப்படியே நம்ம வந்து இந்த போலிக்கு அப்ளை பண்ண வேண்டியதுதான். டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா கோதுமை மாவோட கொஞ்சம் ஒரு வாசனையை ஃபீல் பண்ண முடியும் போலியில். என்ன தான் ஏலக்காய் கிலக்காய் சேர்த்தா கூட கோதுமையோட அந்த வாசனை கொஞ்சம் தெரியும். மைதா அளவுக்கு வாசனையே இல்லாமல் டேஸ்ட் மட்டும் இருக்கிறதுங்கிறது இருக்காது. பட் ஒரு ஹெல்த்தியர் வேர்ஷன் வரும்போது கோதுமை வாசனை ஒன்றும் நமக்கு பிடிக்காத வாசனை இல்லை இல்லையா, அதனால் அதை பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து நல்ல ஒரு லூஸ் டோவாக தான் பிசைய போகிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஊறணும் இந்த மாவு, அதுதான் மெயின் மேட்டர்.
ஸோ இப்போ வந்து இதை நல்லா இழுத்து பிசைஞ்சு கொஞ்சம் ஆயிலெலாம் நல்லா தாராளமாக விட்டு நம்ம வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ளே இங்கே வந்து எல்லாம் அந்த ஏற்பாடெல்லாம் அவங்கெல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வேலை வந்து 2 பேருக்குமே சரியாக இருக்கும். ஒரு பக்கம் அவருக்கும் வந்து 2 hours ஆகும் இதெல்லாம் பண்ணி முடிக்க. எனக்கும் சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருந்தேன். போலி தான் மெயின் ஐட்டம், அதை தாண்டி எல்லாமே சிம்பிளாக மெனுவை பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அடுத்தடுத்து இருந்தது இல்லையா. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி வீட்லேயும் இருக்கும்போது அதுக்கேற்ற சமையலாகவும் இருக்கணும். எல்லோரும் இருந்தாங்க. சாட்டர்டே சண்டேவாக வந்தது வந்து ரொம்பவே சௌரியமாக இருந்ததுன்னு சொல்லலாம் இந்த வருஷம். அந்த அளவுக்கு ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக பண்ண முடிஞ்சுது. இப்போ வந்து இந்த மாவை வந்து நல்லா இப்படி இழுத்து இழுத்து பிசைய பிசையவே அந்த க்ளூட்டன் வந்து டெவலப் ஆகி அது நல்ல ஒரு ஸ்டிக்கியான ஒரு பதத்துக்கு வந்துடும். சப்பாத்தி மாதிரி டைட்டாக பிசையக்கூடாது, இது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 1 மணி நேரம் நான் சமையல்லாம் முடிச்சுட்டு எடுக்கிற வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஈவன் முடிஞ்சதுன்னா நீங்கள் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கூட இதை ஊற விடலாம். கொஞ்சம் எண்ணெயை தடவி அப்படியே மூடி வைக்க வேண்டியது தான். அடுத்தது மொதல் நாள் கிருஷ்ண ஜெயந்தி, சாரி வரலட்சுமி நோன்புக்காக பண்ணின இந்த வடை மாவு வந்து கொஞ்சம் பாக்கி இருந்தது. இன்றைக்கி அதை வந்து ஒரு போண்டா மாதிரி போட்டு மோர் குழம்புல சேர்த்துடலாம். ஸோ that அது வந்து அதே டேஸ்ட்டாலாம் ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சி அதையும் எடுத்து கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை தாண்டி ஒரு 2 காய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் சமையலாக பிளான் ஆகிருந்தது. ஸோ இந்த வடைலாம் நமக்கு வந்து மொதல் நாள் சாப்பிட்றத விட இந்த மாதிரி அடுத்த நாள் வந்து வேணும் வேணும் அவ்வளோதான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி முடியும் பார்த்தீங்களா. அப்போ தான் வந்து இது நல்லா நமக்கு செலவாகும். மொதல் நாள் எல்லா ஐட்டமும் இருக்கும்போது வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு சரி வடை தானே ரொம்ப ஓவராக சாப்பிட வேணாம் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தா கூட அடுத்த நாள் வந்து கொஞ்சம் பாக்கி எடுத்து வச்சு போட்டு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இருக்கும் எங்கள் வீட்டில். ஸோ அதனால் இதை வந்து கொஞ்சமாக மோர் குழம்புக்கும் மீதியை வந்து வடையாக போட்டுடலாம் அப்படின்னு. பட் 2 நாளுமே வெங்காயம் சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த வடையோட டேஸ்ட் வந்து பெருசாக நம்ம வந்து மாற்றலாம் முடியல, அதே டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இங்கே நான் சமையலில் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்குள்ளேயே அங்கேருந்து எனக்கு வந்து என் பையன்ட்டேருந்து ஒரு கால், அம்மா எனக்கு ஏதாவது கரைச்சி கொடு குடிக்கிறதுக்கு அப்படின்னு. அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்து நடுவில் கேப் வரும், அப்போ பிரேக் எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், சாதாரணமாக இந்த வரலட்சுமி நோன்பு பண்டிகை நாள்லாம் பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து நம்ம சாப்பிட்றதுங்கிறதே மறந்துடுவேன், நான் மறந்தே போயிடுவேன். அப்படியே வேக வேகமாக அந்த வேலையெல்லாம் முடிக்கணும் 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 அப்படின்னு அதிலே ஃபோக்கஸ்டாக இருப்பேன். அதுக்கப்புறம் அந்த சாப்பாடை சாப்பிடவே இறங்கவே இறங்காது, அப்பாடான்னு ஆகிடும். அவ்வளோ ஒரு மாதிரி நம்மளே அதில் டயர்டாகிடுவோம். பட் ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை அவங்க பண்ணணும்னு வந்ததுன்னா நல்லா பிளான் பண்ணிவிட்டு, என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வாட்டர் பாட்டில் என்னெல்லாம் தேவையோ ஃபேனு ஏசியெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு பக்காவாக போய் உட்காந்து பண்ண ஆரம்பிப்பார். அந்த கம்ஃபர்ட்டை வந்து அவங்களே தான் அதை அழகாக க்ரியேட் பண்ணிப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அதை பண்ணிக்கவே தெரியாது. சரி, கொஞ்சம் மோரை கரைச்சி கொடுக்கறதுக்கு இவ்வளோ பேச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஜஸ்ட் அதை என்னோடய தாட்ஸை ஷேர் பண்ணுறேன். இந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு 4-5 விசில் விட்டோன்னா நல்லாவே வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் இது ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி பவுடர் பண்ணிட்டாலும் சரி, இல்லை நல்லா மத்தோ ஏதோ ஒன்று வச்சு மசிச்சாலும் சரி, இது நல்லா வெந்திருக்கிறதுனால ஈஸியாக மசிஞ்சும் வந்துடும். ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி இந்த கடலைப்பருப்பை போட்டு கலரிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்புனா 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டேன். இது 2 வரைக்கும் கூட ஆட் பண்ணலாம். நான் அப்படியே கொஞ்சம் கண் திட்டமாக தான் போட்டு அன்றைக்கி பண்ணியிருந்தேன். சரியாக இருந்தது ஸ்வீட்டு. கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இந்த கடலைப்பருப்பை வந்து போட்டு கலரி நமக்கு வந்து அந்த அடியில் கொஞ்சம் ஒட்டாமல் வர்றது அளவு கலரிட்டோன்னா போதும். பாகு பதம்லாம் எதுவுமே கிடையாது. இதில் வந்து நிறைய பேர் வந்து தேங்காவை மட்டும் போட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு பண்ணுற பூர்ணம் மாதிரி தேங்காய் போலி பண்ணுறது இருக்கும். பட் என்னோடய ஃபேவரட் வந்து கடலைப்பருப்பில் பண்ணுறது தான். இந்த கடலைப்பருப்பை நம்ம ஒரு மிக்சியில் சுற்றிக்கலாம். என்ன தான் இருந்தாலும் அதில் வர அந்த ஃபைனான இது வந்து கரண்டியில் மசிக்கும்போது கிடைக்காது. இப்போ வெல்லத்தை வந்து வடிகட்டி மறுபடியும் அதே பேனில் சேர்த்துன்ருக்கேன். 1க்கு 2 கூட சேர்த்தா சரியாக தான் இருக்கும் இந்த வெல்லத்தோட அளவு. இப்போ பவுடர் பண்ண இந்த கடலைப்பருப்பை வந்து இதில் சேர்த்து அப்படியே கலர வேண்டியதுதான். இதில் வந்து ஏலக்காய் பொடி, நான் வந்து வரலட்சுமி நோம்புக்கு இருந்தது இல்லையா தேங்காய், அந்த தேங்காவையும் வந்து துருவி இதில் சேர்த்துருக்கேன். ஃபுல் தேங்காவையும் மஞ்சள் தேங்காவை வந்து இந்த மாதிரி ஸ்வீட் தான் பண்ணி செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது இருக்கும். ஆனால் அவ்வளோ தேங்காவையும் இதில் சேர்த்தேன்னா அவ்வளோ செலவுலாம் ஆகாது எனக்கு. அதனால் கொஞ்சம் அதை சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் துருவி இதில் சேர்த்துன்ட்டு மீதியை நார்மல் சமையலுக்கு எடுத்துன்ட்டேன். நிறைய பேர் வந்து இந்த சாரியை பார்த்துட்டு அந்த ஷார்ட்ஸில் எங்கே வாங்கின சாரீ, என்ன மாதிரி மெட்டீரியல் அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இது வாங்கி வந்து ஒரு 6-7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சீப்பான குவாலிட்டியில் ஏதோ வாங்கினேன், $24 $25. இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி காட்டன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து கம்ஃபர்டபுளாலாம் இல்லை, ஒரு தசு புசுன்னு நிற்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் இது வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி சாரீலாம் இல்லை. சில கலர்ஸ் வந்து வீடியோவில் பார்க்கும்போது நல்லா தெரியறதா இருக்கும். அதனால் இது வந்து நார்மல் காட்டன். அதுவும் இதோட ப்ளவுஸே போட்டுண்டா அப்படி ஒரு மாதிரி கையிலலாம் அது குத்துறா மாதிரி இருக்கும். அதனால நல்ல வேளை என்கிட்ட ஒரு காட்டன் ப்ளவுஸ் இருந்தது, அதை தான் அதோட மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ கேட்டவங்களுக்காக அது. இப்போ நல்லா கலரி வந்ததுக்கப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இதில் வேணும்னா நீங்கள் வந்து பச்சை கற்பூரம்லாம் சேர்த்துக்கலாம். பட் போலிக்கு வந்து எனக்கு அந்த இதுவும் அந்த வாசனை பிடிக்காது, அதனால் வெறும் ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கலரும் போதே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். போலி சாப்பிடும்போதும் நெய் விட்டு சாப்பிட்றது இருக்கும். பட் தட்டுறதெல்லாம் நான் வந்து எண்ணெயில் தான் தட்டுறேன். கடைசியாக அதை கல்லில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிப்பேன். ஸோ இப்போ இந்த சமயத்தில் கலரி வந்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நெய். தேங்காய் சேர்க்குற பட்சத்தில் அந்த கடலைப்பருப்பு சேர்க்கும் போதே வந்து தேங்காயையும் சேர்த்து அப்படியே கலர வேண்டியது தான். நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கு கலருவோமோ பூர்ணம் அந்த மாதிரி தான். நான் வந்து டக்குன்னு மறந்தே போயிட்டேன். அப்புறமா அதை உடச்சி சேர்த்துண்டு கலரி எடுத்தேன். போலி பண்ணும்போது இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவீங்க. அவுட்டர் மாவு வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும், உள்ளே வைக்கிற பூர்ணத்தோட அந்த உருண்டையை விட. இப்படி எடுத்து எல்லாத்தையும் கவர் பண்ணதுக்கப்புறமா அந்த ப்ரெஷர் கொடுத்து அழுத்துறோம் இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேகமாக அழுத்திட்டோன்னா ஒரு சைடு பூர்ணம் நகர்ந்துரும், அப்புறம் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட்டடாக கிடைக்காது. இப்போ நான் வந்து உள்பக்கமாகவே இழுத்து இழுத்து தட்டுறேன். ஸோ ஒன்ஸ் அது ஒரு சைஸ் ஃப்ளாட்டன் ஆனதுக்கப்புறம் தான் அவுட்டர் மாவை வந்து அதை வந்து நான் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தட்டும்போது எல்லா இடத்துலையும் பூர்ணம் இருக்கும். நம்ம நேச்சுரலி என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு வச்சோடனே ஒரு ப்ரெஸ் கொடுத்து அழுத்திடுவோம். அழுத்தினோடனே பூர்ணமும் ஒரு பக்கமாகவும் மாவும் ஒரு பக்கமாகவும் வந்துடும். அப்புறம் தட்ட தட்ட எவ்வளோ நம்ம இழுத்தோ மடித்து கிடிச்சு என்ன தட்டினாலும் அந்த மாதிரி ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகி வராது. ஸோ ஒரு சின்ன டெக்னிக், அதை ஃபாலோ பண்ணோம் பிடிச்சின்ட்டோம் அப்படின்னா ஈஸியாக தட்டிடலாம். அந்த மாவு பிசைகிற விதத்தில் தான் இருக்குது. நல்லா இப்போ பாருங்கள், மைதா மாவு அளவுக்கு இழுத்து வந்திருக்கு எனக்கு. ஸோ இதை வந்து கல்லில் போட்டுட்டு இந்த சமயத்தில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். எங்கள் பாட்டிலாம் வந்து நெய்யெல்லாம் வந்து போலினா நெய் இருக்கணும் அப்படின்னு வெங்கடேஷ் பட் மாதிரி தான் சொல்கிறது இருக்கும். அந்த மாதிரி நெய் அதுக்கப்புறம் விட்டு சர்க்கரை போட்டு அதை சாப்பிட்றதுங்கிறதும் இருக்கும். ஸோ ஒன்று சாப்பிட்டாலும் திருப்தியாக அப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு நாங்களாம் பயப்படுவோம், அவ்வளோலாம் சாப்பிட முடியாதுன்னு. பட் இல்லை இல்லை, நீ சாதம் கூட சாப்பிட வேணாம், இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி தர்றதாக இருக்கும். இப்போ மறுபடியும் வேணால் ஒரு தடவை பார்த்துண்டா கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பாலோட சைஸை விட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் எடுத்துனேன். இப்போ இழுத்து இழுத்து அதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து நிறைய மாவு இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சத்தை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸை வந்து உள் பக்கமாக தட்டணும். அப்புறமா கொஞ்சம் அது பெருசானதுக்கப்புறமா இப்போ வந்து அவுட்டரில் நம்ம அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். I hope நான் சொல்கிறது வந்து வீடியோவை பார்க்கும்போது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் மைதா பரவாயில்ல, ஒன்ஸ் இன் அ வைல் சாப்பிட்லாம் அப்படின்னு டாக்டர் பாலோட ஃபாலோயராலாம் இல்லாமல் இருக்கீங்கன்னா தாராளமாக மைதாவில் பண்ணி சாப்பிடுங்க. அதோட டேஸ்ட் வேறு மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஹெல்தியர் வெர்ஷன் தான் வேணும்னாலும் கோதுமை மாவில் சாப்பிட்லாம். இந்த பண்டிகையோட ஒரு சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த பண்டிகை வந்து ஒரு 3 பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பிராயச்சித்தம், சாரி கேட்குறது, நம்ம பண்ண தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் பண்ணிக்கிறது. அடுத்தது வந்து உபகர்மா, அதுதான் மெயினாக அந்த பூனலை மாற்றிக்கிறது. அடுத்த லாஸ்ட் பார்ட் வந்து அந்த காண்ட ரிஷி தர்ப்பணம் அப்படின்னு ஒன்று பண்ணுறது இருக்கும். இதுக்கு நடுவில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இதுதான் மெயினான அதோட ஒரு செக்மெண்ட்ஸ் மாதிரி. ஃபஸ்ட்டு பிராயச்சித்தம், எதுக்காக அந்த தப்பு சாரி கேட்குறோம் அப்படிங்கிறதுனா, இந்த காலத்தில் நம்ம வந்து பல நாள் பல விஷயங்கள் தப்பு பண்ணுறோம், தெரிஞ்சு பண்ணுறோம், தெரியாமல் பண்ணுறோம், தூக்கத்தில் பண்ணுறோம், முழிச்சுன்னு இருக்கும்போது பண்ணுறோம், அப்படிலாம் தான் வரும் அந்த இது மந்திரத்துலேயே. அதுக்கெல்லாம் சாரி அப்படின்னு தான் சொல்லி கொடுப்போம். கொடுக்கும்போது பசங்க கேட்குறாங்கன்னா எதுக்கு இவ்வளோ சாரி கேட்குறோம் அப்படின்னும் போது, பட் ஆனால் ரியலாக என்ன இருந்திருக்குன்னா, யஜுர்வேதம் படிக்கக்கூடியவங்க வந்து இன்னியோட டேலேருந்து ஆரம்பித்து படிக்கிறது. இது வந்து ஒரு 6 மாதம் பீரியட் தான் வேதம் படிக்கிறதுங்கிறது இருந்திருக்கு. அன்டில் ஜான்வரி வரைக்கும், ஆகஸ்ட் ஆரம்பித்து ஜான்வரி வரைக்கும் படிக்கிறதுன்னு. அதை படித்து அப்படி படிச்சுட்டு இருந்தால் 6 மாதம் முடிக்க முடியல, அது நிறைய வருஷம் எடுக்குது கம்ப்ளீட் பண்ண அப்படிங்கிறதுனால ஒரு 1 year through out the year படிச்சுட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மாறி இருக்குது. மாறின உடனே சரி இந்த விஷயத்தை நம்ம தப்பாக பண்ணுறோம் இல்லையா, ஒரு நம்மளுக்கான கன்வீனியன்ஸ்க்காக நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோங்கிறதுனால அந்த அந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே காமோ கார்ஷித் மயூர கார்ஷித் ஜபம் அப்படின்னு ஒன்று பண்ணுறது இருக்கும். 108 தடவை அதை சொல்கிறது இருக்கும். ஸோ அதில் வந்து நான் பண்ண இந்த மாதிரி நானாக என்னோடய கன்வீனியன்ஸ்க்காக மாற்றின்றதுக்கு சாரி அப்படின்னு சொல்கிற மாதிரி மன்னிப்பு கேட்குற விஷயமா. அடுத்தது அந்த உபகர்மா, அதை வந்து பூனலை வந்து பழசை மாற்றிண்டு புதுசை சேர்த்துக்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து காண்ட ரிஷி தர்ப்பணம்னு இந்த வேதத்தெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண வார்ப்பா இல்லையா, அதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து ரிவீல் பண்ணி எடுத்துன்னு வந்து அந்த ரிஷீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து சொல்லி தரும்போதே நம்ம இதை சொல்லி கொடுத்துட்டோன்னா பசங்களுக்கும் வந்து புரிஞ்சிரும், ஓ இதுதான் அப்படிங்கிறது. பட் இன்ஃபேக்ட் சொல்லும்போது நம்ம புரியணுங்கிறதுக்காக சின்ன குழந்தையிலேருந்து இல்லை இல்லை நீ தப்பு உனக்கே தெரியாமல் பண்ணியிருப்பல்ல, அந்த தப்புக்கு தான் சாரி கேட்க சொல்கிறோம், அதெல்லாம் அந்த அப்படின்னும் போது பசங்க வந்து நான் தப்பே பண்ணலையே எதுக்கு சாரி கேட்கணும் அப்படிங்கிற கொஷினோடு இருந்தது. பட் இந்த மாதிரி நமக்கே இதை வந்து கண்டினியூஸாக அந்த வேல்யூஸ் என்னங்கிறத ப்ராப்பராகவே சொல்லி கொடுத்துருந்தா நம்மளால் ஈஸியாக பாஸ் ஆன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பேன். ஸோ இதை வந்து சரி வீடியோவில் ஷேர் பண்ணணும் போது சின்ன ஒரு மெனக்கடல் தானே என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இது தெரிய வந்தது. இதில் வந்து அந்த கவுண்டெல்லாம் வந்து விடாமல் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல என் ஹஸ்பண்ட் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட் டீச்சர். அதனால் அவர் வந்து நான் முடிக்கும்போது தான் உனக்கும் முடியணும், எங்கே நீ வந்து மாற்றிகிட்டே போகிற அப்படின்லாம் அங்கே வந்து நிறையா டிஸ்கஷன் கொஞ்சம் ஃபன்னியராக இருந்தது.
பண்ண பாவம், வேலைக்கு பண்ண பாவம், இன்னைக்கு பண்ணுவேன், தூங்கல பண்ண பாவம், தூங்காம பண்ண பாவம், தெரிஞ்சு பண்ண பாவம், அடுத்து மற்றவங்க பண்ண பாவம், அதுக்கும் சேர்த்து சாரி கேட்க வச்சிருவா போல.
ஆமாம், இவன் சொன்னதுதான், அது எல்லாத்துக்கும் சேர்த்து பிராயஷ்சித்தமாக நான் இது கேட்டுக்கிறேன் அப்படின்ற அர்த்தம்.
ரொம்ப கேள்வி கேட்குறாங்க.
சத்தியம் பண்ணி கேட்டுக்கிறேன்.
நாங்க சத்தியம் பண்றேன், சாரி சொல்லிட்டு இருக்கேன்.
இதோ படின்னு இருக்கேன்.
அதான் சத்தியமா சாரின்னு சொல்லுவேன்.
அதிக்ரூர மகாகாய ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரௌத ஸ்மார்த்த விஹித நித்ய கர்மானுஷ்டான யோக்யதா சித்தியர்த்தம் பிரம்ம தேஜோபி விருத்தியர்த்தம் யஜ்ஞோபவீததாரணம் கரிஷ்யே.
வரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரௌத ஸ்மார்த்த கீத நித்ய கர்மானுஷ்டான யோகிதா சித்தியர்த்தம் பிரம்ம தேஜோபி வித்யர்த்தம் யஜ்ஞோபவீததாரணம் கரிஷ்யே.
ஜலத்தை தொட்டு யஜ்ஞோபவீததாரண மகாமந்திரஸ்ய பரபிரம்ம ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ பரமாத்மா தேவதா யஜ்ஞோபவீததாரணே விநியோகः. எடுத்து இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ. இந்த மந்திரத்தை சொல்லிண்டு அப்படி போட்டுக்கணும், இப்படி போட்டுக்கணும், தெரியும் தானே? யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ யத் சஹஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹ. நான் அடுத்தது போட்டுக்கணும். யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ யத் சஹஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யமக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹ. தூஷிதம் விசிருஜாமி ஜலே பிரம்மன் வர்ச்சோ தீர்காயரஸ்துமே.
தீர்க்காயரஸ்துமே.
அவ்வளோதான். ஆச்சமனத்தை கைட்டிட்டு, இல்லை இதை பவித்திரத்தை கைட்டிட்டு ஆச்சமனம் பண்ணு.
ஆச்சமனத்தை தப்பு தப்பு கூட்டிட்டு ஆச்சமனத்தை கேட்டேன்.
கேசவா நாராயண மாதவ ரிஷி சீக்கிரம்
பண்ணுடா.
அடுத்து காண்ட ரிஷி தர்ப்பணம். ஓகே, போட்டுக்கோ. திரும்பி thank பண்ணுறேன், அவ்வளோதான். அவங்கெல்லாம் இப்போ இல்லை நம்மளுக்கு, அவங்க வழியில் வந்துருக்கோம். அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி, அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி, அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி, சாகும் ஹிதீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி, சாகும் ஹிதீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி.
3 நாள் 5:30 தான் முடியாது. ஜலம் ஐயோ டூ மச் ஜலம் விட்டுட்டீங்க மேம் மாமி.
என்ன பாடணும்?
எனக்கு தெரியாது.
கோபிகாரமணாய கோமலச்சரணாய கோகோபகோவத்ச ரோஷனாய கோகுலவாசாய கோவர்தனேஷாய ஸ்ரீமதே பக்தகோலாஹலாய ஜெயமங்கலம் சுபமங்கலம்.
வா கிட்டாக்க நமஸ்காரம் பண்ணிக்கோ. நமஸ்காரம் பண்ணி.
ஜெய நீலாம்புதஷ்யாமளாய பீதாம்பரதராய ச ஹரிச்சந்தனலிப்தாய கோவிந்தாய அஸ்து மங்களம். ஜெய ஜெய கோவிந்த ஜெய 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 கோவிந்த ஜெய ஹரி கோவிந்த கோவிந்த ராதே கோபால ராதே கோவிந்த ராதே கோபால ராதே கோவிந்த ராதே கோபால.
இன்னைக்கு ஆவணி ஆவிட்டத்தோட ஸ்பெஷல் ஐட்டம் வந்து போலி, அதுக்கப்புறம் சாதம், களத்துக்கு பருப்பு, அப்புறம் வந்து போண்டா மோர் குழம்பு, இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு காரக்கறி மாதிரி, மீதி இருந்த மாவு வடை, அண்ட் ஃபைனலாக பீட்ரூட் காய், அப்புறமா வந்து உரக்குத்தின தயிர். ஸோ ரொம்ப சிம்பிளான மெனு. அடுத்தடுத்த பண்டிகை இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிடிச்சிருந்தனா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் எதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மறுபடியும் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Suba. Bye bye.